என் குழந்தையோட சின்ன பிஞ்சு கைய பிடிச்சு ரோட்ட கிராஸ் பண்ணுனது நேத்து தான் நடந்தது மாதிரி இருக்குது. ஆனா இன்னைக்கு அவ நாடு கடந்து வெளிநாட்டுக்கு படிக்க போறா. அவ இல்லாத வீடு காலி கூண்டாயிருமே, நான் அவ இல்லாம எப்படி இருக்க போறேன்னு சொல்லி கலங்குனா நீட்டா. கூண்டுன உடனே எனக்கு பறவைகள் ஞாபகம் வந்துச்சுது. குஞ்சுகள் பறக்க படிச்சுட்டு கூண்ட விட்டு போகும்போது தாய் பறவைக்கு நீட்டாவுக்கு ஏற்பட்ட சோகம் ஏற்படாது. ஆனா நமக்கு ஏற்படுது. பறவைகள் ஒரு ஸ்டேஜ்ல தங்களுடைய குஞ்சுகளோடுள்ள உறவை டக்குன்னு விட்டுருது. ஆனா பெற்றோராகிய நமக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள பிணைப்பு அறுபடவே செய்யாது. நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நாம நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறோம். அவங்கள நல்லா படிக்க வைக்கிறோம், கனவு காண பழக்கிறோம், அவங்க கனவு நனவாக நம்மால முடிஞ்சதெல்லாம் செய்யறோம், அவங்க போக வேண்டிய பாதைய வழிவகுத்து கொடுக்கறோம். ஆனா அவங்க போக வேண்டிய காலம் வரும்போது நம்ம மனசு உடைஞ்சு வருத்தப்படுறோம். நீங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கீங்களா? உங்க பிள்ளைங்க சிறகடிச்சு பறக்க தயாராகிக்கிட்டு இருக்காங்களா? அல்லது அவங்க ஏற்கனவே பறந்து போய் நீங்க காலி கூண்டுல சோகத்துல இருக்கீங்களா? எனக்கு உங்க சோகம், உணர்வு எல்லாமே புரியுது. இது அவங்க வாழ்க்கையிலையும் நம்ம வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய தருணம். நிறைய விஷயங்கள் தவறா போகலாம். பல கேள்விகள் நமக்குள்ள எழலாம். மோசமான நண்பர்களோட பழக நேரிடுமோ? கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி படிப்ப கோட்டை விட்டுருவாங்களோ? பொறுப்பற்று அலைவாங்களோ? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் பரிசுத்த வேதாகமத்துல இருக்குது. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதினால்தானே. ஆமாங்க, குழந்தைங்க உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் வேத வசனங்களை ஊட்டி அவங்கள வளருங்க. கடவுளோடு உள்ள உறவை பலப்படுத்த உதவுங்க. பிள்ளைங்க தங்களுடைய வேர்களை கடவுளுக்குள்ள வைக்கும்போது அவங்க ஒருபோதும் வழி தவற மாட்டாங்க. இப்படி நம்ம பிள்ளைங்கள நாம வளர்த்தோம்னா அவங்க எங்க போனாலும் நாம கவலைப்படாம நிம்மதியா இருக்கலாம்.